ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து கொள்ள வேண்டும் குடும்பத்துக்கே அல்லாஹ்வுடைய ரசூல் ஒற்றுமைக்கு இலக்கணம் சொல்லி தந்திருக்கும் பொழுது சமுதாயத்துக்கு அது இல்லையா? அப்ப அப்ப சமுதாய அடக்குமுறை பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, கொள்ளையடிப்பாங்க, ஒட்டுமொத்த மக்களுக்கு கேடு செய்வாங்க. அந்த செட்டப்பை சதிக்க கூடாதா? அந்த செட்டப்பை உடைச்சு எறியக்கூடாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியா கொண்டிருந்தால் இப்படி உடைச்சு எந்த அளவுக்கு உடைச்சாங்க தெரியுமா? ஊர் நீக்கம் செய்கிற அளவுக்கு உடைத்தார்கள். ஏன் ஊர் நீக்கம் செஞ்சாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதுக்கு சமூகத்திலிருந்து பகிஷ்காரம் பண்ணாங்க? இந்த ஒரு மேட்டருக்கு தான், ஒற்றுமை உடைச்சதுக்கு தான். எதை நீங்க எல்லாம் இப்ப ஒற்றுமை ஒற்றுமை சொல்லிட்டு இருக்கிறீங்களோ அந்த போலியான ஒற்றுமையை உடை தெரிவதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஊர் நீக்கம் செஞ்சாங்க, ஊரை விட்டு விரட்டுனாங்க, ஹிஜ்ரத் பண்ணி சொத்து சுகத்தை எல்லாம் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போனாங்க. போனாங்கல்ல. இப்ப பாருங்க, கூடாத ஒற்றுமையும் தெரியுது, வரவேண்டிய ஒற்றுமை என்ன அதையும் எல்லாம் சொல்லிக்கிறான். எப்படி ஒற்றுமை? இதுல உள்ள கெட்டவர்களோடு கலந்திருக்கக்கூடியவங்களை நல்லவங்களையா முத பிரிக்கணும். கெட்ட செயலையும் சரிகாணக்கூடியவர்களிடமிருந்து ஒட்டச்சி எரிஞ்சு யாரு நல்லதுக்கு மட்டும் வர்றவன ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு பிரிச்சு எடுக்கணும். பிரிச்சு எடுத்து அவர்களை கொண்டு ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். அந்த சமுதாயம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு உடலை போல இருக்கும். அந்த சமுதாயம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு பில்டிங்கை போல, ஒரு கட்டடத்தை போல இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டினாங்கல்ல. அல் மூமினுலில் மூமினி கல் ஜஸதில் வாஹிது. ஒரு மூமினுக்கு இன்னொரு மூமின் எப்படி இருக்க வேண்டுமானால் ஒரு உடலை போல இருக்க வேண்டும். உடல்ல என் கை வலிச்சிச்சுன்னு சொன்னா கை அது வேலையை பார்த்துக்கிட்டு மற்ற உறுப்புகள் சும்மா இருக்குமா? எல்லா உறுப்பும் அதுக்கு ஒத்துழைப்பு செய்யும். என்னுடைய கண்ணுக்கு நோய் என்றால் நீ கண் நீ பார்த்துக்கன்னு இருக்குமா? அந்த கண் நோய்க்காக வேண்டி அனைத்து உறுப்புகளும் சேர்ந்து அதுக்கு செய்ய வேண்டிய சிகிச்சையை செய்ய ஒத்துழைக்குதா இருக்குதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை எப்ப ஏற்படும் என்றால் கொள்கையில, கோட்பாடுல, நல்ல விஷயங்கள்ல நல்லது செய்ய நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒன்றுபடணும். எப்படி ஒன்றுபடணும்? நாங்கள் இந்த தப்புகளை எல்லாம் ஒழிச்சு கட்ட ஒன்றுபட்டிருக்கிறோம், இந்த நன்மைகளை எல்லாம் நிலைநாட்ட ஒன்றுபட்டிருக்கிறோம் என்று ஒரு ஒற்றுமை இருந்தால் அதை முதலில் தூக்கி பிடிக்கக்கூடிய ஜமாத்தாக தமிழ்நாடு Thowheedh ஜமாத் இருக்கும். அந்த ஒற்றுமை இருக்குதா? நீங்களே எத்தனை ஊர்களில் ஜமாத்துகளை என்றெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தீர்களே, பள்ளிவாசல வச்சு நீங்க வரதட்சணை வாங்கல, ஊர் மக்களுடைய கஷ்டங்களை பத்தி கண்டுகொள்ளாம இருக்கல, ஊர்ல உள்ள வட்டியை வட்டி தாண்டவமாடுமே ஜமாத்துல பைத்துல் மால் மூலமா வட்டி இல்ல கடன் கொடுத்து நிப்பாட்டினீங்களா? ஊருக்குள்ள போதை பொருள் வித்துட்டு இருப்பானே அதெல்லாம் தடுத்தீங்களா? ஊருக்குள்ள பள்ளிவாச பக்கம் வராம இருப்பானே அவனையெல்லாம் சரியான பாதை கொண்டு வரதுக்கு பாடுபட்டீங்களா? என்ன ஒற்றுமையா இருந்தீங்க? ஒரு ஒற்றுமையும் கிடையாது. இதெல்லாம் போலித்தனமான ஒற்றுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒற்றுமை உண்டாக்குறாங்கன்னு கேட்டா அல்லாஹ் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒற்றுமை. எப்படி? மதீனாவுக்கு போன பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நீங்கள் நரகத்தின் விளிம்பிலே இருந்தீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க ஒத்துமையா இருந்தீங்களே, அந்த ஒத்துமையை பத்தி அல்லாஹ் கொடுக்கிற சர்டிபிகேட் என்ன? குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நீங்க நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அதிலிருந்து அல்லாஹ் உங்களை விடுவித்தான். விடுவித்து என்ன பண்ணா? ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒரு இணைப்பையும் பிணைப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, அவனுடைய அருளால் உடன் பிறந்த சகோதரர் ஆயிட்டீங்களேங்கிறான் அல்லாஹ். அங்க இருந்து வரும்போது ஒத்த ஒத்தையா தான் பிரிச்சாங்க. ஒத்த ஒத்தையா பிரிச்சு கொள்கை அடிப்படையில் பிரிச்சு வந்த அந்த சமுதாயத்தை கொண்டு மதீனாவில் ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். அந்த சமூகம் எப்படி இருந்தது? நல்லதிலே ஒன்றுபட்ட சமூகமாக இருந்தது. கெட்டதை விட்டு தூரமாக நிற்கிற சமுதாயமாக இருந்தது. விளைவு என்ன? அவங்க எப்படி ஆயிட்டாங்களா? உடன் பிறந்த சகோதரர் ஆயிட்டாங்களாம். எப்படி உடன் பிறந்த சகோதரர்? அட, வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னா ஒரு நாளைக்கு சோறு போடுவீங்களா? ரெண்டு நாளைக்கு போடுவீங்களா? மூணு நாளைக்கு போட்டுருவீங்க. மக்காவுல இருந்து ஒரு பெரிய கூட்டம் படையெடுத்து போகுது அகதிகளாக மதீனாவுக்கு. அங்க மதீனாவுல உள்ள மக்கள் என்ன பண்றாங்க? மக்காவுல இருந்து வந்த ஒரு ஆளை தங்கள் வீட்டுல ஒரு ஆளை சேர்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டாரும் ஒரு மக்காவாசியை தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக என்ன செய்யறாங்க? சேர்த்துக் கொள்கிறார்கள். சேர்த்து கொண்டு இருக்கிற குடிசை இருந்தாலும் பாதியை கொடுக்கிறார்கள். ரெண்டு பேரிச்ச மரம் வச்சிருந்தால் ஒரு பேரிச்ச மரத்தை நீ வச்சுக்க என்கிறார்கள். ஒரு போர்வை இருந்தால் ரெண்டா கிழிச்சு ஆளுக்கு பாதி என்கிறார்கள். இப்படி எல்லா பொருள்களையுமே சரிபாதியாக பிரித்து கொடுக்கிற அளவுக்கு ஒற்றுமையானார்களா இல்லையா? எது வேணுங்கிறீங்க? ஒரு கொள்கையில, ஒரு நேர்மையான கொள்கையில, ஒரு நல்ல விஷயத்துல ஒன்றுபடுத்தினால் இந்த ஒற்றுமை ஏற்படும், இந்த சகோதரத்துவம் ஏற்படும். என் வீட்டுல பாதியை கொடுக்கிற அளவுக்கு நான் ஆக வேண்டும், உங்க வீட்டுல பாதியை கொடுக்கிற அளவுக்கு யாராவது வீட்டுல இருக்காங்களா? அந்த ஊர்ல இருக்காங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசிக்கல ஒன்றுபடல, கொள்கையில ஒன்றுபடல. அதனால இந்த ஒற்றுமை ஒற்றுமைங்கிற இந்த கோஷம் ஆபத்தான ஒரு கோஷம், Islam த்துக்கு எதிரான கோஷம். நல்லதில் தான் ஒற்றுமை. மார்க்கத்தை நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். வெறும் ஒற்றுமை Islam சொல்லவே இல்லை, அதுல லாஜிக்கும் இல்லை. இது வழங்குறதுக்கு பெரிய Quran Hadhees ஆராய்ச்சிலாம் தேவையில்லை. கெட்டதுல ஒன்றுபடலாமான்னு கொஞ்சம் சென்ஸ் வச்சு சிந்திச்சு பாருங்களேன். கெட்ட அது எப்படி கெட்டதுல எப்படி ஒன்னாகணும், நல்லதுல ஒன்னாகணும், கெட்ட காரியத்தில் நம்ம எதுக்கு ஒன்றுபடணும் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் Thowheedh ஜமாத் வந்து இப்படி பிரிச்சிருக்கா இல்லையா? பிரிச்சு என்ன பண்ணணும்? பிரிச்சு உங்களை கொண்டு வித்துட்டு போயிட்டோமா? இந்த ஜமாத்துக்கு பிறகுதான், பிரிச்சு எடுத்த பிறகுதான் உங்கள் மீது இந்த ஜமாத்து அக்கறை கொள்ளக்கூடிய ஜமாத்தா இருக்குதா இல்லையா? நான் கேட்கிறேன், எவ்வளவு காலம் இந்த உம்மத்துல முஸ்லிம் ஜமாத்துகள் இருக்கின்றன, முஸ்லிம் இயக்கங்கள் இருக்கின்றன. ஒரு நோன்பு பெருநாள்ல எல்லா ஏழைகளும் சந்தோஷமாக பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து ஒரு நடவடிக்கை யார் முதலில் எடுத்தா?
ஒட்டுமொத்த Tamil முழுவதும் பல கோடி ரூபாய்களை நாங்கள் வசூலித்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் வழங்கி அன்றைய தினம் ஒரு ஏழை பட்டினியா இருக்கக்கூடாது. இதுதான் ஒத்துமை. ஏன் இது ஏன் வேற ஜமாத்துகளால் இத்தனை ஆண்டு செய்ய முடியவில்லை? Thowheedh ஜமாத்து ஏன் செஞ்சது? நாங்க நல்லதுலதான் ஒன்றுபடுவோம், கெட்டதுக்கு வரமாட்டோம். நல்ல விஷயமா வா சேர்ந்துக்கிடுவோம், கெட்ட விஷயத்துக்கு சேர மாட்டோம். நல்லதும் கெட்டதும் கலந்து இருந்தாலும் சேர மாட்டோம். வெறும் நல்லதா கொண்டு வா. பிரியாணிக்கோட கழுத விட்டியை வச்சுன்னா சாப்பிட மாட்டோம். பிரியாணியை தனியா வச்சாதான் சாப்பிடுவோம். எங்க அளவுக்கு என்ன செய்யணும்? பியூர் நல்லது, நல்லதுகளை கொண்டு வாங்க, அதை முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நாங்க என்ன செய்வோம், இருப்போம் என்று சொன்ன காரணத்தினாலதான் ஒவ்வொரு ஏழையை பற்றியும் இந்த ஜமாத் கவலைப்படுகிறது. மாநில நிர்வாகம் கவலைப்படும், மாவட்ட நிர்வாகம் கவலைப்படும், கிளை கவலைப்படுதா இல்லையா? அப்ப எந்த யார் வந்து இந்த மாதிரி வீடு வீடா போய் உங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, தேங்காய், எண்ணெய், சேமியா, முந்திரி பருப்பு, ஏலக்காய், இறைச்சி வாங்குற காசு இன்று நம்ம வீட்டில் பெருநாளைக்கு என்ன மாதிரி சாப்பிடுவோமோ அதெல்லாம் எல்லா வீடுகளுக்கும் கிடைக்கணும்னு நாங்க நினைத்து பார்க்கிறோமே, நினைத்து செயல்படுத்தி ஒரு சாதனையாகவே செய்து முடித்திருக்கிறோமே. இதை தூண்டியது எது? இதனால் கேடு சமுதாயத்துக்கு கேடா நல்லதா இது? நீங்கள் செய்ய தவறிய ஒரு காரியம் ஒரு ஜமாத்து மூலம் நடக்குமேயானால் அதை வரவேற்பீங்களா, எதிர்ப்பீங்களா? இதுதான் கேள்வி. அப்ப அந்த பித்ராவை கூட வசூல் பண்ணி எத்தனை பேர் பண்ணுவார்கள்? வசூல் பண்ணுவதுதான் தெரியும், கணக்கு காட்டுவார்களா? எவ்வளவு வசூல் பண்ண, எவ்வளவு கொடுத்த, யாரும் காட்டுவது கிடையாது. நாங்க எவ்வளவு வசூல் பண்ணணும், என்னென்ன ஊருக்கு எவ்வளவு கொடுத்தோம் என்று எங்களுடைய பத்திரிகையில கணக்குகளை வெளியிட்டு நில் பேலன்ஸ் காட்டுறோமா இல்லையா? மொத்தத்தையும் மொத்தத்தையும் விநியோகிச்சு முடிச்சிருக்கோமா இல்லையா? அப்ப பித்ராங்கிற பேர்ல வசூல் பண்ண நிறைய பேர் இருக்கிறார்கள். விநியோகிக்க, வாங்கினபடி மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பிக்க, கூடாம குறையாம சிந்தாம செதறாம மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில இந்த பித்ராவுக்கு கொண்டு அலையக்கூடிய எத்தனை இயக்கங்கள் இருந்தார்களே, அவங்க தங்கள் நெஞ்சில கையை வைத்து சொல்லட்டும், நெஞ்ச நிமிர்த்தி எங்களுடைய தலைமை பித்ராவை வசூலித்து சரியாக விநியோகித்தது என்று உங்களுக்கு சொல்ல இயலுமா? எங்களுக்கு சொல்ல இயலும். எங்கள் இயக்கத்தினுடைய ஒரு தொண்டனுக்கு சொல்ல இயலும். எங்கள் ஜமாத் பித்ராவில் பத்து பைசா சாப்பிடவில்லை என்று சொல்ல இயலும். இது சொல்லக்கூடிய திராணி யாருக்காவது இருக்கான்னு கேட்கிறேன். கிடையாது. இருக்கணும் என்ன செய்யணும்? இப்ப அரைகோலா விடுகிறேன். Thowheedh ஜமாத்துக்கு எதிராக மார்க்க சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் ஒரு மேடையில் போட்டு விவாதிக்கிறாங்க தயார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப சொல்கிறோம், எங்களுடைய தலைவர்களுடைய நாணயம், நேர்மை, ஒழுக்கம், காசு பண விஷயம் எதுவா இருந்தாலும் சரி, பகிரங்க மேடை போட்டு நீங்கள் யாரை தூக்கி பிடிக்கிறீர்களோ அந்த தலைவர்களை கொண்டாந்து உட்கார வச்சு எங்களுக்கு எதிராக எந்த குற்றப்பத்திரிகை யார் வேண்டாலும் வாசிக்கட்டும், நாங்க அவ்வளவு தவிடுபடியாக நிரூபிச்சு காட்டினாங்க. ரெடி, பணம் வாங்கிட்டாங்க, ஏதோ என்னென்னமோ சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க முன்னாடி மேடை போட்டு சொல்லணும். திராணி இருந்தால் அதற்கு நாங்கள் எந்த நிமிடமும் தயார். எழுத்து மூலமா ஒரு கடிதம் போட்டால் போதும், எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. நீங்கள் எந்தெந்த இயக்கங்களை தூக்கி பிடிக்கிறீர்களோ அவர்களுடைய பொருளாதார நாணயம் எப்படி இருந்தது, அவங்களுடைய கொள்கை தடுமாற்றங்கள் எப்படி இருந்தது, அவர்கள் மக்களுக்கு சொன்னதை செய்தார்களா, நாங்கள் செய்தோமா என்கிற வகையில் அனைத்தையும் உரசி பார்க்க அழைத்தால் அதையும் அறைகூவலாக விடக்கூடிய ஒரு ஜமாத் இது. ஃபித்ரா சுனாமி என்று வசூலித்தார்கள், நாங்களும் சுனாமி வசூலித்தோம். இந்த சுனாமி எதுக்கு வசூலிக்கிறோம்? பாதிக்கப்பட்ட மக்கள் உதவுவதற்காக வேண்டி. வாங்கின அவ்வளவு பணத்தையும் அப்படியே விநியோகம் பண்ணமா இல்லையா? எத்தனை இயக்கங்கள் சுனாமி முஸ்லிம்களை வசூலித்தார்கள், எவ்வளவு வசூலித்தார்கள் கணக்கு உண்டா? யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தார்கள் கணக்கு உண்டா? அப்ப சுனாமி என்று வசூலிக்கிறார்கள், கொடுத்ததுக்கு கணக்கு கேட்டா கணக்கு இல்ல. அப்ப நாங்கள் இதெல்லாம் கரெக்டா செய்யறோமா இல்லையா? எதனால எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, நல்ல காரியங்கள் செய்வதற்கு தான் ஒன்றுபட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டது போல சமுதாயத்தை பற்றி இவங்களால் மட்டும்தான் கவலைப்பட இயலும்.